அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உனக்கு ஏதேனும் துன்பம் ஏற்படும் பொழுது நான் இப்படி செய்திருந்தால் அப்படி ஆகியிருக்குமே, அப்படி செய்திருந்தால் இப்படி ஆகியிருக்குமே என்று அங்கலாய்த்து கூறாதே. அவ்வாறு கூறுவது ஷைத்தானின் வழியாகும். மாறாக அல்லாஹுவின் விதிப்படி நடந்தது, அவன் நாடியதை செய்தான் என்று சொல் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் ஐயாயிரத்து நூற்று எழுபத்து எட்டு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரும்பாலான மனிதர்களிடம் இந்த நோய் இருப்பதை நாம் நடைமுறையில் பார்த்து வருகிறோம். ஏதேனும் ஓர் சிரமம் ஏற்பட்டு விட்டால், நான் முந்தியே யோசித்து இப்படி செய்திருந்தால் அல்லது அப்படி யோசித்து இப்படி செய்திருந்தால் இந்த சிரமத்தை விட்டு தப்பித்திருக்கலாம், அல்லது இந்த மருத்துவரிடம் சென்றதை விட அவரிடம் சென்றிருந்தால் இவ்வளவு சிரமம் ஏற்பட்டிருக்காது என்று இறை ஏற்பாட்டை குறை கூறும் விதமாக பேசுவதை நாம் பார்க்கிறோம். அதற்கு தடை விதித்து எச்சரிக்கை செய்யும் விதமாகவே அண்ணலாரின் அறிவுரை அமைந்திருக்கின்றது. எனவே நடப்பதற்கு முன்பாக அதை சரியாக நடத்தி கொள்வதற்கு எவ்வளவு முயற்சிகள் முடியுமோ செய்யலாம். முடிந்த பிறகு இது இறைவனுடைய ஏற்பாடு என்று பொருந்திக் கொள்வதுதான் மூமினிடத்தில் இருக்க வேண்டிய அவசியமான கொள்கை சார்ந்த பண்பாகும். புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.